வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, தேவன் நமக்கு அருளும் நிலையான செல்வத்தையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளும் வழியை குறித்த எண்ணாகமத்தின் போதனையை இன்று கற்றுக்கொள்வோமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எண்ணாகம புத்தகத்தில் உவமானமாக கூறப்பட்டுள்ள சத்தியங்கள் நமது கவனத்தை ஈர்ப்பதாகவும் வியப்பூட்டுவதாகவும் உள்ளது என்று கடந்த நிகழ்ச்சியில் படித்தோம். இந்த சத்தியங்கள் நாம் சீராக இல்லாவிட்டால் நம்மை உயிர்ப்பிக்கிறதாயும், நாம் தேவனுடைய சித்தத்தின்படி நடப்போமானால் நம்முடைய இருதயங்களை உற்சாகப்படுத்துவதாகவும் திடப்படுத்துவதாகவும் இருக்கிறது. 9வது அதிகாரத்தில் ஆசரிப்பு கூடாரம் முழுவதுமாக கட்டி முடிக்கப்பட்டதை பார்க்கிறோம். அப்பொழுது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. தேவனுடைய ஆவியானவர் அந்த சிறிய கூடாரத்தின் மேல் வந்திறங்கி கூடாரத்தை நிரப்பினார். மேகமானது ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பியது. தேவன் அவர்களோடு இருப்பதை நிரூபித்தது. ஆசரிப்பு கூடாரம் பாளையத்தின் நடுவில் இருந்தது. இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தில் நடந்தபோது ஒழுங்கில்லாத கூட்டமாக நடக்காமல் இராணுவ வீரர்களைப் போல் ஒழுங்கும் கிரமமாக தங்கள் கோத்திர வரிசையிலே ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றி அணிவகுத்து சென்றார்கள். ஆசரிப்பு கூடாரம் நிறுவப்பட்ட போது மேகம் அதன் மீதிறங்கி நிரப்பியது பழைய ஏற்பாட்டின் ஓர் அற்புதமாகும். இது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி நிரப்புவதை காட்டுகிறது. பின் நாட்களில் இதே முறைப்படி சாலமோன் தேவாலயத்தை கட்டின போதும் தேவனுடைய மகிமை தேவனுடைய ஆவியாக இறங்கி தேவாலயத்தை நிரப்பியது. ஆசாரியர்கள் நின்று பணிவிடை செய்ய முடியாமற் போயிற்று. எண்ணாகமம் 9ஆம் அதிகாரம் 15 முதல் 20 வரையுள்ள வசனங்களை வாசிக்கிறேன். வாசஸ்தலம் ஸ்தாபனம் செய்யப்பட்ட நாளிலே மேகமானது சாட்சியின் கூடாரமாகிய வாசஸ்தலத்தை மூடிற்று. சாயங்காலமான போது வாசஸ்தலத்தின் மேல் அக்னிமயமான ஒரு தோற்றம் உண்டாயிற்று. அது விடியற்காலம் மட்டும் இருந்தது. இப்படி நித்தமும் இருந்தது. பகலில் மேகமும் இரவில் அக்னி தோற்றமும் அதை மூடிக்கொண்டிருந்தது.
மேகம் கூடாரத்திலிருந்து மேலே எழும்பும்போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணுவார்கள். மேகம் தங்குமிடத்தில் இஸ்ரவேல் புத்திரர் பாளையம் இறங்குவார்கள். கர்த்தருடைய கட்டளையின்படியே இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்படுவார்கள். கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்குவார்கள். மேகம் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் நாளெல்லாம் அவர்கள் பாளையத்தில் தங்கியிருப்பார்கள். மேகம் நெடுநாள் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்படாமல் கர்த்தரின் காவலை காத்து கொண்டிருப்பார்கள். மேகம் சில நாள் மாத்திரம் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் போது கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்கியிருந்து கர்த்தருடைய கட்டளையின்படியே பிரயாணப்படுவார்கள். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் நம்மேல் தங்கியிருப்பதையும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புவதையும் இந்த சம்பவம் சித்தரிக்கிறது. ஆசரிப்பு கூடாரமானது புதிய ஏற்பாட்டில் நம்முடைய சரீரம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதை நாம் நினைவிற்கு கொண்டு வருவோம். பரிசுத்த ஆவியானவர் ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பியது போல நம்மையும் அபிஷேகித்து நமக்குள் வாசம் பண்ணுகிறார். இந்த அற்புதத்தை படிக்கும்போது சில கேள்விகளும் நம் மனதில் எழலாம். மேகம் அவர்களை வழிநடத்தியது. மேகம் தங்கிய போது அவர்கள் தங்கினார்கள். மேகம் புறப்பட்ட போது அவர்கள் புறப்பட்டார்கள் என்று சொல்லும்போது மேகமானது அவர்களை ஏன் வனாந்தரத்தில் யோர்தானை கடந்து வாக்குத்தத்த நாட்டிற்கு கொண்டு செல்லவில்லை? அவர்கள் தேவனுடைய வழிநடத்துதலை பின்பற்றுகிறார்களானால் ஏன் வனாந்தரத்திலே சுற்றி சுற்றி வந்தார்கள் என்று கேள்வி நமக்குள் எழலாம். தேவன் குறைவுள்ளவர் என்று நினைப்போமானால் அது தவறு. தேவன் குறைவுள்ளவர் அல்ல. ஆனால் நம்முடைய குறைவுகள் அவரை தடை செய்கின்றன. தேவன் மனிதனை தெரிந்தெடுக்கும் ஆற்றல் உடையவனாக சிருஷ்டித்தார். இது மனிதனை சிறந்தவனாக்குகிறது. அவர் நம் சுதந்திரத்தை தடை செய்பவர் அல்ல. தன்னுடைய விருப்பத்தின்படி தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் உடைய வேறொன்றையும் அவர் சிருஷ்டிக்கவில்லை. மனிதனுடைய அவிசுவாசமே தேவனை மட்டுப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. நாம் தேவனை விசுவாசித்து தேவன் நமக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள அவரை நம்புவோமானால் அவரால் நம்மை ஆன்மீக வாக்குத்தத்த தேசத்திற்குள் கொண்டு செல்ல முடியும். அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை அருள முடியும். அவருடைய சித்தத்தை நம்மில் நிறைவேற்ற முடியும். ஆனால் தேவனை நாம் விசுவாசிக்காவிட்டால் நம் அவிசுவாசம் அவருடைய சித்தத்தை தடை செய்கிறது. தேவன் தம் வல்லமையை இழந்து போகவில்லை. அவர் நம்மை சுயமாக தெரிந்தெடுக்கும் ஆற்றலோடு சிருஷ்டிப்பதினால் அவர் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டார். நாம் மறுக்க முடியாத அநேக தேர்ந்தெடுப்புகளை நமக்கு முன் வைத்திருக்கிறார். நாம் விரும்பி தேர்ந்தெடுக்க முடியாத சில வேளைகளில் முழுவதுமாக நம்மை அர்ப்பணித்து அவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். எண்ணாகமமும் இந்த சுதந்திரமாக தெரிந்தெடுக்கும் சத்தியத்தை குறித்து தான் பேசுகிறது.
தேவனுடைய பிரசன்னம் பகலிலே மேகமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பிற்று. மேகம்தான் இஸ்ரவேல் மக்கள் வாழ்க்கையின் மையமாயிற்று. அதிலிருந்து அவர்கள் தேவனுடைய வழிநடத்துதலையும் பெற்றார்கள். இந்த அற்புதம் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையையும் பிரதிபலிப்பதாக உள்ளது. தேவனுடைய வழிநடத்தும் சித்தத்தையும் தேவனுடைய அனுமதிக்கும் சித்தத்தையும் நாம் இதில் காண முடியும். ஒரே மையத்தை கொண்ட இரண்டு வட்டங்களை நம் மனக்கண்முன் கொண்டு வருவோம். உள்வட்டமானது தேவனுடைய வழிநடத்தும் சித்தத்தை குறிக்கிறது. வெளிவட்டமானது தேவனுடைய அனுமதிக்கும் சித்தத்தை குறிக்கிறது. இன்றும் அநேக விசுவாசிகள் தங்களுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை தேவன் அனுமதிக்கும் சித்தமாகிய வெளிவட்டத்தில் வாழ்கிறார்களே ஒழிய தேவனுடைய வழிநடத்தும் சித்தமாகிய உள்வட்டத்திற்குள் வருவதில்லை. அன்று வனாந்தரத்திலே அக்னி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமும் இஸ்ரவேலர்களை நேராக வாக்குத்தத்த தேசத்திற்குள் கொண்டு செல்ல முடியாததற்கு காரணமும் இதுதான். எபிரெயர் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரங்கள் இஸ்ரவேலர்கள் தங்கள் அவிசுவாசத்தினால் வாக்குத்தத்த தேசத்திற்குள் பிரவேசிக்கவில்லை என்று கூறுகிறது. எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கும் மற்றொரு சத்தியம் இறைச்சியும் மன்னாவுமாகும். தேவன் அவர்களை மன்னாவை கொண்டு போஷித்தார். இஸ்ரவேலர்கள் இந்த ஆகாரம் என்ன என்பதை அறியாதிருந்ததினால் அவர்கள் இது என்ன என்றே அழைத்தனர். தேவன் 40 வருடங்களாக அவர்கள் அறியாத உணவினால் போஷித்தார். அவர்கள் வாக்குத்தத்த தேசத்திற்குள் பிரவேசித்த போது அது நின்று போயிற்று. ஆனால் அவர்கள் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்த போது தேவன் மன்னாவை கொண்டு போஷித்தார். இருந்த போதிலும் ஜனங்கள் மோசேயிடம் முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த முறையீடுகளில் சிலவற்றை எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. அவர்களோடு வந்த எகிப்தியர்கள் எகிப்தின் உச்சிதமான உணவுகளை நினைத்து புலம்பினர். இஸ்ரவேலர்களோடு எத்தியோப்பியர், எகிப்தியர் போன்ற புறஜாதியினரும் வந்திருந்தனர். எகிப்து எப்போதும் பழைய மனுஷனையும் பாவ வாழ்க்கையையும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. இஸ்ரவேல் புத்திரர் திரும்பவும் அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளைப்பூண்டுகளையும் நினைக்கிறோம். இப்போது நம்முடைய உள்ளம் வாடிப்போகிறது. இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். இதனால் அவர்கள் மன்னாவை விட இறைச்சியை விரும்பினார்கள் என்பது பொருள் அல்ல. அவர்கள் எகிப்தை நினைவு கூறுகிறார்கள். 11ஆம் அதிகாரத்தில் அவர்கள் 5 முறை எகிப்தை நினைவு கூறுகிறார்கள். அவர்கள் விரும்புவது இறைச்சி அல்ல, எகிப்தை.
இதுவும் ரட்சிக்கப்பட்டவர்களின் உவமானமாக கூறப்பட்டுள்ளது. தேவனால் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுவிக்கப்பட்ட மக்கள் பின்னிட்டு திரும்பி பார்த்து அந்த பாவ வழிகளை மீண்டும் விரும்பி பழைய பாவ தொடர்புகளை மீண்டும் நாடி, ஓ, அந்த எகிப்து எவ்வளவு நல்லது, அந்த பழைய வாழ்க்கை எவ்வளவு நல்லது என்று திரும்புவது போல காணப்படுகிறது. இவ்வாறு ஒரு விசுவாசி பின்னிட்டு திரும்பும்போது தேவனுடைய உள்ளம் துக்கத்தினால் நிறைகிறது. இப்போது தேவன் மோசேயிடம், நீ ஜனங்களை நோக்கி நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள், எங்களுக்கு இறைச்சி சாப்பிடக் கொடுப்பவர் யார் என்றும் எகிப்திலே எங்களுக்கு சௌகரியமாயிருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்களே, ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சி கொடுப்பார் என்று சொல்ல சொன்னார். அது உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டி போகும் மட்டும் புசிப்பீர்கள் என்றார். மேலும் தேவன், நீங்கள் என்னை வெறுத்து எகிப்திற்காக அழுகிறீர்கள் என்று கூறி வாதையை அனுப்பினார். இதை சங்கீதம் 106:15 வசனத்தில் பார்க்கும்போது, அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார் என்று கூறப்பட்டுள்ளது. இது மீண்டும் தேவன் மனிதனை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் உள்ளவனாக படைத்தார் என்பதை நினைவுபடுத்துகிறது. இயேசு முதலாவது தன் சீசர்களை சந்திக்கும் போது என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். இயேசு அநேக நேரங்களிலே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று கேட்பதை நாம் கவனித்திருக்கிறோமா? இயேசு சமாரிய ஸ்திரீயையும் பார்த்து, நீ தேவனுடைய ஈவையும் உன்னிடத்தில் தா என்று கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய் என்று கேட்பதை பார்க்கிறோம். இவை அனைத்தும் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை சோதிக்கும் கேள்விகளாகும். நாம் ஜெபிக்கும்போது தேவன் நம்மிடத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பதாக கற்பனை செய்து பாருங்கள். தேவன் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று வேதம் கூறுகிறது. இது மிகவும் ஆறுதலான வார்த்தை. அதே சமயத்தில் இது ஒரு பெரிய சவால். ஏனெனில் நமது உள்ளத்தின் விருப்பம் என்ன? நம்முடைய உண்மையான விருப்பம் ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களா அல்லது எகிப்தின் வாழ்க்கையா? நம்முடைய இருதயம், ஓ, அந்த பாவ வாழ்க்கை எவ்வளவு நன்றாக இருந்தது என்று எண்ணுகிறதா? நாம் எதை விரும்புகிறோமோ அது கிடைக்கும். நாம் இறைச்சியை விரும்புவோமானால் நம் மூக்கு வழியாக வரும் அளவுக்கு அவரால் கொடுக்க முடியும். ஆனால் தேவன் நமக்கு நிலையான செல்வத்தையும் ஆவிக்குரிய உயர்ந்த ஆசீர்வாதங்களையும் தர விரும்புகிறார். தேவனுக்கு பிரியமும் நன்மையுமான பரிபூர்ண சித்தத்திற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். எண்ணாகம புத்தகத்தில் நம்மை கவர்ந்திழுக்கும் மற்றொரு சம்பவம் 13ஆம் அதிகாரத்தில் காணப்படுகிறது.
கானான் தேசத்தை வேவு பார்த்து வரும்படியாக 12 பேர் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் போய் தேசம் எப்படிப்பட்டது என்றும், அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்களோ பலவீனர்களோ, கொஞ்சம் பேரோ அநேகம் பேரோ என்றும், அவர்கள் குடியிருக்கிற தேசம் எப்படிப்பட்டது என்றும், அது நல்லதோ கெட்டதோ என்றும், அந்த பட்டணங்கள் எப்படிப்பட்டது என்றும், அவர்கள் கூடாரங்களில் குடியிருக்கிறவர்களோ கோட்டைகளில் குடியிருக்கிறவர்களோ என்றும், நிலம் எப்படிப்பட்டது, அது வளப்பானதோ இழப்பானதோ என்றும், அங்கே விருட்சங்கள் உண்டோ என்று பார்க்கவும் அனுப்பப்பட்டார்கள். 12 பேரும் திரும்பி வந்தபோது வாக்குத்தத்த தேசத்தின் வளத்தை குறித்து அவர்களால் வர்ணிக்க முடியவில்லை. ஒரு திராட்சை குலையை 2 பேர் கம்பில் கட்டி சுமந்து வருகிறார்கள். அது அந்த நாட்டின் வளத்தை எடுத்து கூற போதுமானதாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்குள்ள மக்கள் ராட்சசர்கள் போல் இருந்தார்கள். அவர்கள் போர் வீரர்கள், மிகவும் பலவான்கள். அவர்கள் பட்டணங்கள் கோட்டை கொத்தளங்கள் உள்ள பட்டணங்கள். அங்குள்ள மக்கள் மிகவும் பெரியவர்களாய் இருந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக நாங்கள் வெட்டுக்கிளிகள் போல் இருந்தோம் என்றும் கூறினார்கள். அப்போது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றார். 12 பேரில் காலேபும் யோசுவாவும் மாத்திரம் நல்ல செய்தியை கொடுத்தனர். மற்ற 10 பேரும் துர்ச்செய்தியை கொண்டு வந்தார்கள். தேவன் இந்த செய்தியினால் தொடப்பட்டார். துர்ச்செய்தியை கொண்டு வந்தவர்களையும் அதை நம்பினவர்களையும் தேவன் வனாந்தரத்தில் அழிக்க சித்தம் கொண்டார். காலேபும் யோசுவாவும் என்னை முழுவதுமாக நம்பினார்கள், என்னை விசுவாசித்தார்கள். ஆதலால் அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் பிரவேசிப்பார்கள். மற்றவர்கள் எல்லாரும் வனாந்தரத்தில் அழிந்து போவார்கள் என்று கூறினார். இங்கு விசுவாசத்திற்கு தேவன் கொடுக்கும் விலையை நாம் பார்க்கிறோம். தேவன் 20 லட்சம் மக்களை காட்டிலும் விசுவாசமுள்ள 2 பேருக்கு அதிக மதிப்பு கொடுப்பதை நாம் கவனிக்க வேண்டும். இது நம்முடைய சிந்தைக்கு அடங்காத ஒன்றாகும். விசுவாசத்தை குறித்து பேசும்போது வேத புத்தகத்தில் நாம் காணும் ஒரு முக்கியமான மனிதர் காலேப். காலேபின் சரித்திரம் மிகவும் இனிமையான ஒன்றாகும். யோசுவாவின் புத்தகம் 14ஆம் அதிகாரத்தில், அதாவது 45 வருடங்களுக்கு பின்பாக யோர்தான் நதியை கடந்து அவர்கள் கானான் தேசத்தில் பிரவேசித்த போது எபிரோன் பட்டணத்திற்கு வந்தார்கள். காலேப் தேசத்தை சுற்றி பார்க்க சென்றபோது எபிரோன் பட்டணத்திற்கு வந்திருந்தார். அந்த பட்டணத்தின் அழகு அவரை அதிகமாக கவர்ந்திருந்தது.
தேவன் தனக்கு இந்த பட்டணத்தை பிடித்துக் கொள்ளும் வல்லமை தருவார் என்று நம்பினார். தான் சுற்றி பார்த்து வந்த அறிக்கையை மோசேக்கு அவர் கொடுக்கும்போது மோசே அவரை பார்த்து, காலேபே, நீ கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்கும் போது எபிரோன் உன்னுடையதாகும் என்று கூறினார். அவர்கள் 40 வருடங்கள் வனாந்தரத்தை சுற்றி நடந்தார்கள். பின்பு கானானுக்குள் பிரவேசித்தார்கள். பின்பு காலேப் யோசுவாவிடத்தில் வந்து, நாம் மோசேயிடத்தில் நல்ல அறிக்கையை கொடுத்தது உமக்கு நினைவிருக்கிறதா? அன்றிலிருந்து இன்று வரைக்கும் 45 வருடங்கள் கழிந்துவிட்டது. 40 வருடங்கள் நாம் வனாந்தரத்தில் நடந்திருக்கிறோம். கானான் தேசத்திற்கு வந்து 5 வருடங்கள் ஆகிவிட்டது. இன்றைக்கு எனக்கு 85 வயது. ஆனாலும் நான் போக்கும் வரத்துமாக இருக்கிறேன். அன்று எனக்கு இருந்த பலன் இன்றும் எனக்கு இருக்கிறது. தேவன் என்னோட கூட இருக்கிறார். என்னால் இந்த எபிரோன் பட்டணத்தை பிடித்து கொள்ள முடியும். எனக்கு எபிரோனை தாரும் என்று கேட்கிறார். ஆதலால் யோசுவா எபிரோன் பட்டணத்தை காலேபுக்கு கொடுத்தார். காலேப் அதை பிடித்து சுதந்திரமாக்கி கொண்டார். இது காலேபின் சிறந்த தன்மையை கூறுகிறது. வனாந்திரத்தில் ஜனங்கள் பயத்தினால் பீடிக்கப்பட்டு முறுமுறுத்தார்கள், புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது தேவன் அவர்கள் மத்தியில் பாம்புகளை அனுப்பினார். அப்போதும் காலேப் அவர்கள் மத்தியில்தான் இருந்தார். ஆனால் அவர் அவர்களைப் போல் கவலைப்படவோ முறுமுறுக்கவோ இல்லை. ஏனெனில் அவர் வாக்குத்தத்த தேசத்தை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருந்தார். நீ இந்த வனாந்தரத்தை குறித்து என்ன நினைக்கிறாய் என்று காலேபை கேட்டால் அவர் என்ன கூறியிருப்பார் தெரியுமா? நான் அந்த எபிரோன் பட்டணத்தில் பார்த்த திராட்சை பழங்களையும் வளமான நிலத்தையும் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறியிருப்பார். அவருடைய தரிசனம் ஒரு நாளும் மங்கி போகவில்லை. அந்த தேசத்தை சுற்றி பார்த்து வந்து அறிக்கையை கொடுத்தபோது 10 பேர் விசுவாசமில்லாத துர்ச்செய்தியை கொடுத்தார்கள். இன்றைக்கும் இதுபோல விசுவாசமில்லாத அநேகரை நாம் பார்க்க முடியும். அவர்கள் நல்லதொரு திட்டத்தை கொண்டு வரும்போது அதில் வரக்கூடிய பிரச்சனையையும் குறைவுகளையும் எடுத்து கூறி அது இடம்பெறாதபடி தடை செய்வார்கள். இவர்கள் குறைவுகளையும் தடைகளையும் கண்டுபிடிப்பதில் பெயர் பெற்றவர்கள். என்ன காரணத்தினால் இதை செய்ய முடியாது என்று அலசி ஆராய்ந்து எளிதாக கூறிவிடுவார்கள். ஆனால் காலேபும் யோசுவாவும் பிரச்சனையாக காணப்பட்ட பலத்த ராட்சசர்களை பார்க்கவில்லை. அவர்கள் தேவனையே பார்த்தார்கள். நிச்சயமாக அவர்களும் கூட அந்த ராட்சசர்களை பார்த்திருக்க வேண்டும். அவர்களும் அங்குள்ள எல்லா பிரச்சனைகளையும் பார்த்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் தேவனையே நோக்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பிரச்சனை பெரிதாக தெரியவில்லை. தேவன் பிரச்சனையை விட பெரியவராக காணப்பட்டார்.
இது போன்ற தரிசனம் உள்ள மக்கள் குறைவாக இருந்தாலும் அவர்கள் இன்றும் தேவைப்படுகிறார்கள். விசுவாசம் உள்ள மக்களைத்தான் தேவன் வாக்குத்தத்த தேசத்திற்குள் எடுத்துச் செல்கிறார் என்பதை எண்ணாகம புத்தகத்தில் உள்ள இந்த இரண்டு விசுவாச வீரர்களும் நமக்கு எடுத்துக் கூறுகிறார்கள். எண்ணாகமம் 21ஆம் அதிகாரத்தில் மற்றுமொரு கவனத்தை ஈர்க்கும் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். வனாந்திர பாதை நிமித்தம் ஜனங்கள் மனமடிவானார்கள். தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். அப்போது தேவன் அவர்கள் மத்தியில் கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். இந்த சம்பவம் முறுமுறுப்பதையும் மனமடிவாவதையும் தேவன் எவ்வளவு தூரம் வெறுக்கிறார் என்பதை காட்டுகிறது. மனமடிவு விசுவாசத்திற்கு விரோதமானது. தேவன் அவர்களை கடிக்கும்படியாக பாம்புகளை அனுப்பினார். அநேகர் பாம்பு கடித்ததினாலே மரித்து போனார்கள். இந்நேரத்தில் தேவன் தன்னுடைய இரக்கத்தின் செய்தியை அவர்களுக்கு கொடுத்தார். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ வெண்கலத்தில் ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து பாளையத்தின் நடுவே ஒரு கம்பத்தில் தூக்கி வை. பாம்பு கடிக்கப்பட்டவர்கள் பாளையத்தின் நடுவே வந்து அந்த கம்பத்தில் தூக்கி வைக்கப்பட்டிருக்கிற வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தால் கடியின் விஷம் நீங்கி அவன் பிழைப்பான் என்றார். அநேகர் இந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்ப்பது என்னை எப்படி சுகமாக்க முடியும், இது மருத்துவ சட்டங்களுக்கு விரோதமாக இருக்கிறதே என்று கூறினார்கள். ஆதலால் அவர்கள் பாம்பு கடியினால் மரித்து போனார்கள். ஆனால் சிலர் ஒருவேளை இது மருத்துவத்தின் அடிப்படையில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இது ஒன்றுதான் என் நம்பிக்கை, நான் செத்து கொண்டிருக்கிறேன், கால் வீங்குகிறது, இது ஒன்றுதான் என் நம்பிக்கை என்று கூறினார்கள். அவர்களை பாளையத்தின் மத்தியில் தூக்கி கொண்டோ இழுத்து கொண்டோ வந்தார்கள். சிலர் தவழ்ந்து வந்தார்கள். அவர்கள் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தபோது பாம்பு கடியிலிருந்து சுகமானார்கள். இதுவும் வேத புத்தகத்தின் ஒரு பெரிய அற்புதமாகும். பாம்பு சுகமாக்கும் சின்னமாக காணப்படுவது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. யோவான் 3ஆம் அதிகாரத்தை படிக்கும் வரை இது ஒரு பழைய ஏற்பாட்டு அற்புதமாக மாத்திரம் காணப்படுகிறது. யோவான் 3ஆம் அதிகாரத்தில் இயேசு இந்த அற்புதத்தை தம்முடைய வாழ்க்கையோடு இணைத்து காட்டுகிறார். இது ஒரு பழைய ஏற்பாட்டின் அற்புதம் மாத்திரமல்ல என்பதை இயேசு இங்கு எடுத்துக் கூறுகிறார். இயேசு ஒரு இரவு நெடுநேரம் யூத போதகனாகிய நிக்கோதேமுவோடு பேசிக் கொண்டிருந்தார். அவர் நிக்கோதேமுவை பார்த்து, நிக்கோதேமுவே, மோசே வெண்கல சர்ப்பத்தை வனாந்தரத்திலே ஒரு கம்பத்தில் உயர்த்தினதைப் போல நானும் சிலுவை மரத்திலே உயர்த்தப்பட வேண்டும்.
நான் தான் தேவனுடைய ஒரே பேறான குமாரன். ஆதலால் நான் சிலுவையில் உயர்த்தப்பட வேண்டும். நான் அப்படி உயர்த்தப்படும் போது சர்வ லோகத்தின் பாவத்திற்கும் தேவனுடைய ஒரே பிராயசித்தமாக இருப்பேன். நான் சிலுவை மரத்தில் உயர்த்தப்பட வேண்டும். ஏனென்றால் நான் தேவனுடைய ஒரே குமாரன், அவருடைய ஒரே பரிகாரம், அவர் கொடுக்கும் ஒரே இரட்சகர். தேவன் உலகத்தை ரட்சிக்க வேறொரு இரட்சகனை உருவாக்கவில்லை. நான் மாத்திரம்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று கூறுகிறார். ஒரு முறை இயேசு, நானே வழி, என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று கூறியிருக்கிறார். ஆனால் யோவான் 3ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள கோட்பாடு அதைவிட சிறந்தது. மோசேயின் வெண்கல சர்ப்பம் கம்பத்தில் உயர்த்தப்பட்டது போல நான் உயர்த்தப்பட வேண்டும். வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்த மக்கள் பிழைத்தார்கள். அதுபோல நானும் சிலுவையிலே மக்களுடைய பாவங்களுக்காக உயர்த்தப்படும் போது என்னை நோக்கி பார்ப்பவர்களுடைய, விசுவாசிப்பவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அவர்கள் விடுதலையை பெறுவார்கள். சிலுவை ஒன்றுதான் தேவன் பாவ பரிகாரமாக கொடுக்கும் சின்னமாகும். அதுதான் தேவனின் ஒரே இரட்சகராக என்னை மாற்றுகிறது என்று இயேசு கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை விசுவாசிப்பது என்றால் என்ன? இந்த கோட்பாடு மூலமாக இயேசு அவர் யார் என்பதையும், அவர் என்னவாக இருக்கிறார் என்பதையும், எதற்காக இந்த உலகில் உதித்தார் என்பதையும் தெளிவாக கூறுகிறார். இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய ஒரே குமாரன், ஒரே பரிகாரம், ஒரே இரட்சகர். இந்த கோட்பாட்டின் மூலமாக இயேசு கிறிஸ்து தம்முடைய போதனையை எண்ணாகமத்தில் காணப்படும் இந்த அற்புதத்தோடு இணைத்து காட்டுகிறார். எண்ணாகமம் புத்தகத்தில் காணப்படும் வெண்கல சர்ப்பத்தின் அற்புதம் ஒரு பெரிய அற்புதம் மாத்திரமல்ல, அது இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்தும் உவமானமும் ஆகும். இது ஒரு சிறிய அடையாளம் மூலமாக பாடம் புகட்டுகிறது. வனாந்தரத்தில் வெண்கல சர்ப்பம் மக்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. சிலுவை இன்றும் மக்களை ரட்சிக்கும் சின்னமாகவும் அநேகரை தேவனிடம் இழுக்கும் சின்னமாகவும் உள்ளது. எண்ணாகம புத்தகத்தில் அநேக சத்தியங்கள் உவமானங்களாகவும் இன்னும் அநேக சத்தியங்கள் நம் கவனத்தை ஈர்ப்பதாகவும் உள்ளது. இஸ்ரவேலர்கள் ஆசரிப்பு கூடாரத்தை கட்டி முடித்த பின் மேகம் அதன் மேல் வந்து அமர்ந்து அதை நிரப்பிற்று. பாளையத்தின் மத்தியில் இருந்த ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பிய மேகஸ்தம்பம் அவர்களுக்கு தெய்வீக வழிநடத்துதலை கொடுத்தது. தேவன் தம் மக்களை வழிநடத்தும் இந்த காட்சி மிகவும் அழகான உவமானமாக அதே நேரத்தில் நம்மை கவரும் ஒன்றாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதுபோலவே வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்ட சர்ப்பமானது இயேசு கிறிஸ்துவை குறித்த உவமானமாக உள்ளது. அன்று வனாந்தரத்தில் சர்ப்பத்தை நோக்கி பார்த்த அனைவரும் பிழைத்துக் கொண்டார்கள். இன்றும் பாவத்தில் மூழ்கி மீள முடியாமல் தவிக்கும் மக்களுக்கு கொல்கதா மலையில் சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்து ஜீவன் கொடுக்கிறவராய் இருக்கிறார்.
இந்நிகழ்ச்சியை கேட்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.